வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு சேவலை கனவில் கண்டால் என்ன பலன். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய கனவுல ஒரு சேவலை கண்டீங்கன்னா அது வெற்றியை குறிக்கக்கூடியது. முருகனையே நேரடியாக பார்ப்பது போல தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த வெற்றிகள்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாக அமையும். ஒரு சேவல் கொடியை நீங்கள் கனவுல கண்டாலும் கூட உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெள்ளை நிற சேவலை கண்டாலும் நல்ல பலன்களே உங்களுக்கு அமையும். அதாவது உங்களிடம் பகைமையாக இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே உங்களுடன் சேர்வார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா உறவினர்களுடைய வருகைகள் எதிர்பார்த்தபடி அமையும். உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் அமையும், வெளிநாட்டு வருமானங்கள் அமையும். சிகப்பு நிற சேவலை கனவுல கண்டால் அதாவது வாழ்க்கையிலே வெற்றி பெறாதவர்களுக்கு கூட வெற்றிகள் கிடைக்கும். சேவல் கூவுவதை போல் கனவு கண்டால் உங்களுக்கு சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். சுப காரியங்களை பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பல மடங்கு லாபங்கள் உங்களுக்கு அமையும். அதாவது பணமே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்த எதிர்பார்த்ததை விட லாபங்கள் வந்து பன்மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். கட்டு சேவல் சண்டையிடுவது போல் கனவு கண்டீங்கன்னா அது சிறப்பில்லாத கனவு. சுற்றி இருக்கவங்க கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சேவல் இறந்து கிடப்பதை போலவும் அல்லது சேவல் சண்டையில் இந்த சேவல் வந்து இறந்து போவதை போல் கனவு கண்டாலும் அதுவும் சிறப்பில்லாத கனவு. சம்பந்தமில்லாத எதிர்பார்க்காத பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தடையும். நன்றி, வாழ்க வளமுடன்.